అరే B for bold, B for brave, B for black రా నువ్వు వైట్ అండ్ వైట్ దిల్లు ఉన్న సూపర్ మ్యాన్ రా.
ஏலே நல்லா இருக்கடா இன்னைக்கு. லே இன்னைக்கு போய் இன்னைக்கு அவளை கிழிச்சு அடிச்சிடுறான் இன்னைக்கு.
ஆனா எல்லாம் பெருசா இருக்கு.
அத நானும் பார்த்தேன்.
ஆரம்பிக்கலாமா?
DIKKILOONAவா?
முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
ஓகே.
டிகே.
நான் காணாங்குளத்து மீனு.
கிழிச்சு போட்டுப்பீங்களா இல்ல போட்டு கிழிச்சுப்பீங்களா?
நான் காணாங்குளத்து மீனு உன்னை கடிக்க.
மீனுக்கு கத்திதா இல்லையா?
இருக்குடா அப்படி.
தோ நான் வந்துட்டேன். என்ன ஏதோ செய்யறேன்னு செய். இங்க நான் சொல்லப்பதான் பகல், நான் சொல்லப்பதான் ராத்திரி.
எப்பா இங்க தொல்லை அதிகமாயிருச்சு, நம்ம ரெண்டு பேரும் பேசாம கிளம்புவோம்.
தோளு மேல கலப்ப நீ தூக்கிக்கிட்டு நடப்ப.
நீ வீட்டுல போய் தனியா தொங்கு, உன்னைய தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்கு.
நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல.
சுமாரு.
உன் துணைக்கு நான் தான்.
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன்.
நான் கேட்டதா?
இல்ல, நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
பாக்குற மாதிரியா இருக்கு. இது உங்க தலையெழுத்து. இல்லனே அதுங்களை சொன்னனே.
ஏன் சிரிக்கிறீங்க?
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு நான் பார்த்ததே இல்ல.
எனக்கு இப்பவே உன்னை பார்க்கணும். ஏன்னா பார்த்த அடுத்த நிமிஷம் நான் உன்னை அப்படியே தூக்கி போட்டு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
முடியாது.
நிலவு வந்தாச்சு வாங்க.
உன் சௌரிய சொல்வா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய பேசுவோம், நாங்க படிச்சு
நெருங்க நெருங்க பொறுங்க பொறுங்க.
அம்மால தூக்கி சொருகணும் உங்க அம்மால.
என் கூட வந்து குச்சுக்குள்ளே ஒட்டிக்க மாமா.
ஆண்டி நாயே, உனக்கு குடும்பம் இல்ல, உன் புருஷன் உன்னை தேட மாட்டானா?
ஐயா பெரிய கும்முடியா, தயவு செய்து கேட்காதீங்க, வாய புடுங்காதீங்க மனுஷன்.
சூப்பரா இருக்கு.
இது ரெண்டு ஒட்டவே ஒட்டாது, இதோட மறந்துரு.
நீ ஒரு லூசு, அவன் ஒரு லூசு.
சென்னையில பயங்கர சூடு.
என்னடி வாய்ஸ் இது?
ஆனா இந்த சூட்லயும் ஒருத்தனுக்கு ரொமான்ஸ் கேக்குது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
சுத்த மட்டமான பொம்பளை இருப்பா போல இருக்கு. பின்ன இந்த கற்பு கரசி கண்ணகியா வருவா? அதுக்கு கூப்பிடுறா, அதுக்கு கூப்பிடலாம். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா.
ஏய் பொண்ணு, இந்த வீடியோ பாக்குறிய? உன்னதான் கேக்குறேன். என்ன பார்த்தா உனக்கு பிடிக்குமா ரொம்ப?
This man, you are like it.
Reject.
என்னண்ணா ரிஜெக்ட்டா?
உங்களுக்கு சாவனா பயம், எனக்கு இல்ல.
இதெல்லாம் பெரிய ஆள்ரா நீங்க தான்டா பைத்தியக்கார கூதி. ஓகேப்பா, கிரேட். போங்கடா.
மாப்பிள சரக்கு வாங்கி தரியா அண்ணா? உன்னை காவு குடுக்கட்டா?
பைத்தியக்கார கூதி.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம்.
அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன?
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு, கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
வரட்டுமா?
இன்னொரு முறை சொல்லுங்க.
வரட்டா?
நான் உன்னை குலக்கட்டே நினைச்சிருவாடா. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத, ஃபுல் பர்ச்சேஸே பண்ணிரு.
வரேன்.
வர சொல்லிட்டா. மச்சி போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, மச்சி போட்டு தாக்கு.
செம்ம மேட்ருமா.
நான் இன்னும் குத்தவே இல்லடி.
பன் பன்.
கரெக்டா பேசுறான்டா அவன். நான் கூட சரியா நல்லா பேசுறான்.
சார் வடகரி
வடகரி யாரு அது போலாக்குது. என்ன அது? அதிர்ச்சி ஆகாத நான் பாத்துக்கிறேன்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
என்னடா அங்கேயே நின்னுட்ட?
வாயிலிருந்து வர்ற வாட்டர் ஃபால்ஸை க்ளோஸ் பண்ணு.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
அல்ல போனா பாட்டா போடுறா.
பத்தல நடிப்பு பத்தல.
இப்ப யாருன்னு காட்டுறா நானு.
பட்டுக்கோட்டை அம்மாடு அத்து புட்டான் அம்மாடு.
இவன் ஃப்ராடா மாமா, இவனை பார்த்து ஏன் பயப்படுற?
வேணாம்டா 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 வேணாம்டா. ஏய்.